ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தூத்துக்குடி போயிருந்தோம் இல்லையா, அங்கேருந்து கொஞ்சம் கருவாடெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இப்போ அந்த கருவாடெல்லாம் பார்த்தா மேலே காய வைக்கணும்னு சொல்லிட்டு தான் மேலே போய் காய வச்சுக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட கருவாடே பார்த்திங்கன்னா ஒரு 2000 கிட்ட வாங்கியிருந்தோம். எங்களுக்கு அதோட ரேட்லாம் என்னென்ன அந்த அளவுக்கு ஒர்த்தா என்னங்கிறது தெரியல. நான் இப்போ உங்களுக்கு அதோட ரேட் எல்லாமே சொல்கிறேன். அது நீங்கள் ஒர்த்தா என்னங்கிறது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அந்த எங்கள் வீட்டுக்கார் காய வச்சுக்கிட்டு இருக்கார் இல்லையா, அது வந்து சூட கருவாடு ஹாஃப் கேஜி வாங்கினோம், 150 ரூபாய். இது வந்து பால் நெத்திலி கிலோ 300 ரூபான்னு சொன்னாங்க. இது வந்து நெய் மீன் கருவாடு ஒரு கிலோ 700 ரூபான்னு சொன்னாங்க. நல்லா மஞ்சள் தடவியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. பார்க்க நல்லா நீட்டாக தான் இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு பார்த்தாலும் நல்லா உள்ள முள்ளே இல்லாமல் நல்லா சிக்கன் லெக் பீஸ் மாதிரி இருந்தது. டேஸ்ட்டுமே வந்து பரவாயில்ல, நல்லாயிருக்குன்னு சொல்ல முடியாது, பரவாயில்லாமல் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பாக்கெட் இருக்குது பார்த்திங்களா, இந்த பாக்கெட் வந்து ஒவ்வொரு பாக்கெட்டும் கால் கிலோ கால் கிலோவா 150 ரூபா 150 ரூபான்னு சொன்னாங்க. கருப்பாக இருக்கிறது வந்து நெய் மீன் கருவாடு, அந்த வெள்ளையாக இருக்கிறது வந்து வாழைக்கருவாடுன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு பெரிய கருவாடு இருக்குது பாருங்கள், அது ரெண்டும் வாழைக்கருவாடு. அது பீஸ் போடாமல் அப்படியே வாங்கினோம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு பெரிய கருவாடு வந்து 500 ரூபா சொன்னாங்க. அப்புறம் இந்த குட்டி இது வந்து இப்போ எங்கள் வீட்டுக்கார் காய வைக்கிறது வந்து நெய்மீன் கருவாடு தான் காய வச்சுக்கிட்டு இருக்காரு. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நெய்மீன் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வதக்குறப்போ நெய்மீன்னா ஃபஸ்ட்டு நல்லா டக்குன்னு வந்து உருகிரும். ஆனால் இது வந்து உருகலை, கொஞ்சம் நேரம் ஆச்சு. ஆனால் அந்த பாக்கெட்டில் கருப்பு கருப்பாக இருக்கிற கருவாடு வந்து பரவாயில்லை, நம்ம போட்ட உடனே அப்படியே நெய்மீன் மாதிரி நல்லா உருகி வந்துச்சு. இதான் இதோட ரேட்டெல்லாம். இந்த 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 பெரிய துண்டு கருவாடு வந்து நெய்மீன் கருவாடு ஒரு கிலோ 700 ரூபா. அப்புறம் அந்த பாக்கெட் கருவாடு எங்கள் வீட்டுக்கார் பிச்சு போடுறாங்களே அந்த வாழை கருவாடு, அது கால் கிலோ வந்து 150 ரூபா. அதிலே பக்கத்தில் இருந்தா இருக்குது பார்த்தீங்களா இன்னொரு பாக்கெட் இங்கிட்டு தனியாக, இது வந்து கால் கிலோ 150 ரூபா. அந்த பெரிய கருவாடு வந்து 500 ரூபா. சூட கருவாடு வந்து ஆஃப் கேஜி வந்து 150 ரூபா. அப்புறம் பால் நெத்திலி வந்து 1 கேஜி வந்து 300 ரூபா. இந்த ரேட்டுக்கு தான் நாங்கள் வாங்கினோம். இந்த ரேட்டுக்கு ஒர்த்தா என்னங்கிறது எங்களுக்கு தெரியலை. தூத்துக்குடி மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதோட ரேட்டெல்லாம் எப்படி எப்படின்னு. பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரேட் எப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். நாங்கள் வாங்கியிருக்கிற காஸ்ட்லியாக வாங்கிட்டோமா, இல்லை நாங்கள் கொடுத்த ப்ரைஸ் வந்து இதுக்கு ஒரு நான் கொடுத்த ரேட்டு வந்து இதுக்கு வந்து ஒர்த்து தானா அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். தூத்துக்குடியில் வந்து கருவாடு சீப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த தடவை எங்கள் தம்பி வீட்டுக்கு போயிருக்கிறப்ப வாங்கிட்டு வந்தோம். ஆனால் எப்படி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நெய் மீன்னா நல்லா காஸ்ட்லியாக தான் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வாங்கி முன்னாடி ரேட்டு தான் விசாரிச்சிருக்கிறோம், வாங்கி பார்த்ததில்ல. வாங்கி பார்த்தா தானே நம்மளுக்கு தெரியும் எங்கள் ஊர் விருதுநகர் சைடு உள்ள இதுக்கும் தூத்துக்குடி உள்ள கருவாடுக்கும். அதனால் நீங்கள் தான் மக்களே சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.